Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். மாசிமகம் பற்றிய ஒரு சிறப்பு பதிவை இன்று பார்க்கலாம். கோடிக்கணக்கான பக்தர்கள் கும்பகோணத்தில் மாசிமகத்தன்று கூடி தங்கள் பாவங்களை போக்க குவிகின்றனர். வைஷ்ணவர்களுக்கு சக்கரபாணி பெருமாள் அவதாரம் எடுத்த தினம் என்பதால் மேலும் ஒரு சிறப்பு. எவரொருவர் கர்வம் கொள்கின்றாரோ அன்றே அவருக்கு அழிவு ஆரம்பம். இது மனிதனுக்கு மட்டுமல்ல, கடவுளருக்கும் பொருந்தும். ஒருமுறை சூரிய பகவான் தன் கர்வத்தால் பூமிக்கு தாங்க முடியாத வெப்பத்தை கொடுத்தார். கடும் வெயிலை தாங்க முடியாத முனிவர்கள் நாராயணனிடத்திலே சென்று முறையிட கும்பகோணத்தில் உள்ள சாரங்கபாணி பெருமாளிடம் தஞ்சம் அடைகின்றனர். சாரங்கபாணி பெருமாளும் தன் சக்கராயுதத்தை சூரியனின் கர்வத்தை அடக்க அனுப்புகிறார். சக்கரத்தின் ஒளிப்பிரகாசம் சூரியனையே முழுவதும் மறைத்து ஒரு முழு நிலவு போல காட்சியளித்தது. தன் தவற்றை உணர்ந்த சூரிய பகவான் தன்னுடைய கர்வத்தை விட்டு சாரங்கபாணி பெருமாளிடம் சரணடைந்து தான் இழந்த ஒளியையும் வெப்பத்தையும் திரும்பத் தருமாறு வேண்டுகிறார். பெருமாள் சூரிய பகவானை சக்கரத்தாழ்வாரிடம் மன்னிப்பு கேட்கச் சொல்கிறார். சூரிய பகவானும் காவிரி கரையிலே அமைந்துள்ள சக்கரபாணி கோவிலிலே பிரம்மாவால் நிறுவப்பட்ட சக்கரபாணியிடம் வேண்டி தான் இழந்த ஒளியை திரும்பப் பெறுகிறார். உலகத்திலேயே சக்கரத்தாழ்வாருக்காக அமைக்கப்பட்ட முதல் கோவில் இது. மாசி மகத்தன்றுதான் சக்கரத்தாழ்வார் அவதரித்த நாள். மாசி மகத்தன்று விஜயவல்லி சுதர்சனவல்லி தாயாரோடு தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். மாசிமகம் பத்து நாள் உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. இதில் பங்கேற்கும் பக்தர்களின் நோய், பயம் ஆகியவை நீங்கும் என நம்பப்படுகிறது. நேயர்களே, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாசிமக பத்து தினம் கொண்டாட்டங்களிலே நீங்களும் பங்கு பெற்று சக்கரத்தாழ்வாரின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.